அன்றாட வாழ்க்கையில சில தவறுகள் நம்ம அறியாமையே செய்யறோன்றது வந்து ஆமா.
தவறு கிடையாது. முதல்ல நீங்க தவறு மீன் பண்ணாதீங்க, தயவு செய்து தவறுன்னே சொல்லாதீங்க.
ஆ ஆ
தவறுன்னு ஒண்ணு இல்லை இங்க.
சரிங்கய்யா.
இங்க நம்மளோட பிரச்சனையே அங்க அதான் ஸ்டார்டிங். நான் இது ஏன் நான் சொல்றேன்னா, இது இல்லாம ஒரு பொருளை நீங்க இருக்குன்னு சொல்றேன்.
ம்.
தவறுன்னு சொல்றது நம்மளுக்கு பிரயோஜனம் இல்லை. நீங்க யோசனை மாட்டி போறது கிடையாது.
அதுக்குள்ள மாட்டிப்போன்னு சொல்லுவீங்க. கண்டிப்பா.
நான் ஒரு சும்மா சொல்றேன் பாருங்க. இப்ப நான் சொல்றதெல்லாம் வந்து ஞான போதனை.
ஆ.
அதை விஷயத்தை புரிஞ்சுக்க, நார்மலா எடுத்துக்காதீங்க.
சரிங்கய்யா, சரிங்கய்யா.
இறைவன் சொல்ற வார்த்தை இது. ஏன்னா இறைவன் எனக்கு சொன்னது இயற்கை எனக்கு பேசிய வார்த்தையை தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்றேன்.
கண்டிப்பா
நான் வந்து புத்தகத்தை நான் படிச்சதை நான் ஷேர் பண்ணல.
கண்டிப்பா கண்டிப்பாங்கய்யா.
நான் அதனால தான் சொல்றேன்.
கண்டிப்பாங்கய்யா.
ஏன்னா நீங்க இப்ப தவறுன்னு மிஸ் பண்ணல. இந்த இடம் வந்து விளையாட்டு தளம். முதல்ல புரிஞ்சுங்க, விளையாட்டு யாரு விளையாடுறா?
ம் ம்.
இறைவன் தன்னைத்தானே வெளிப்படுத்தி அவனை அறிவித்துக்கு அவனே விளையாடுற விளையாட்டு. அந்த அவன் யார்? நீ, நானே, நீ பேசுற பொருள், நீ உடுஞ்சுக்கிற உடை, நீ போற வேலை எல்லாமே அதுதான். தயவுசெய்து புரிஞ்சுங்க.
புரியுதுங்கய்யா.
அப்படி இருக்கும்போது நீங்க எங்க தவறு தப்பு வரும்?
சரிங்கய்யா.
நீங்க யோசனை பண்ணி பாருங்களேன்.
ம் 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 ம்.
ஒண்ணு இல்ல. நீங்க தப்புன்னு சொல்லும் போது என்ன ஆயிடும்னா, இப்ப அந்த கேம் வந்து இன்னும் உங்களுக்கு கடினமாக்கும். நீ தப்புன்னு சொல்லும் போது அப்போ நம்ம சரியில்லையோன்னு சொல்லும் போது நீ கேம் விளையாண்டு ஏற்கனவே விளையாட்டுல இருக்கிற நீ இன்னும் விளையாட்டை இன்னும் டீப் பண்ணி போவ.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா ஆமா.
நான் இன்னும் சரியா போகணும், இன்னும் சரியா போகணும், திருப்பி தப்புன்னு மென்ஷன் பண்ணுவேன். நீங்க தப்பு இல்லைன்னு நினைச்சாதான் அந்த விளையாட்டை ஜெயிக்க முடியும்.
ம்.
விளையாட்டு விட்டு ஏன்னா விளையாட்டை நிதானம் வேணும்ல.
ஆமா ஆமாங்கய்யா.
நீ விளையாட்டுல நிதானம் இல்லை, நான் சரியா விளையாடல, நான் போனேன் சரியா ஆகணும் ஆகணும்னா நீ திருப்பி தப்பா தான் விளையாட தவிர்த்து சரியா விளையாட தெரியாது.
ஐயா சூப்பருங்க சூப்பருங்க.
நீ நிதானம் ஆயிட்டீங்கன்னா நீ அந்த விளையாட்டை ஆமா நீங்க அதை கரெக்ட், நீங்க அதை அப்படியே 100% புரிஞ்சுக்கலாம்.
பயங்கரமான எக்ஸ்பிளைனிங்க. சரிங்கய்யா.
ஓ, இது நிதானம் தான் போதும், நம்மளுக்கு கொஞ்சம் பொறுமையா போகணும், அப்ப எதுவுமே தப்பு இல்லை. இல்ல, ஏன்னா இந்த விளையாட்டு நடக்கிறதே கமெண்ட்ல தான் நடக்குது.
கண்டிப்பாங்க.
இந்த உலகத்தின் இயக்கமே கமெண்ட்ல தான் நடக்குது.
கண்டிப்பா ஐயா. இப்ப இந்த நிதானம் சொன்னதுலதான் எனக்கு ஒண்ணு வந்து, நான் இப்போ 2 வீக்ஸ் முன்னாடி தான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கும்போது ஐயா நான் வெளியே ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா, அப்ப என்கிட்ட நிதானம் இல்ல. அதுக்கு முன்னாடி 2-3 இன்டர்வியூ அட்டன் பண்ணினேன். சோ வந்து அந்த நிதானம் இல்ல. சரி இன்னொன்னு நீங்க கிடைக்கிற நேரம் கிடைக்கும், உனக்கு நல்லதுன்னா கிடைக்கும்ட்டீங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு தெளிவு, ஒரு அமைதியா வந்தது. சரி அப்படின்ட்டு இப்பெல்லாம் நிதானமா ரிலாக்ஸா வந்தாங்கய்யா.
நீங்க எல்லாம் வந்து ஓடுறீங்க, தேடுறீங்க, எப்படியோ நடக்கிறதா நடக்க போகுது, உங்களுக்கும் தெரியும், மாறப்போறது இல்லைன்னு தெரியும்.
ஆமா ஆமா ஆமாங்கய்யா.
நீ அது மாதிரி ஆசைப்பட்டா என்ன ஆயிடும்னா அது நடக்கலன்னா கஷ்டம் வரும். சொல்றது நீ இப்ப நீ ஆசையே படல, ஐயா நடந்தாலும் பரவாயில்ல நடக்கலாம் பரவாயில்ல, அது ஒரு காரணம்.
கண்டிப்பாங்கய்யா. ஆமாங்கய்யா. ஆமாங்கய்யா. ஆமா
ரெண்டாவது பத்தி உன்னால ஜீவகாந்தம் இருக்க முடியும். அந்த இருக்க முடியும்.
ஆமா.
ஏன் இதான் நிதானம் ஆகி போச்சு, நம்ம என்ன இந்த சிந்தனையில இருப்போம், இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்ல, அந்த சிந்தனை இந்த எண்ணம் வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா.
ஆ ஆமா.
உனக்கு வராத எண்ணமும் உதிக்க ஆரம்பிக்க, நீ திருப்பி ஜீவகாந்தத்தை பத்தி சிந்திக்க, அந்த உயிருக்கு உணவு கொடுக்கலாம் அப்படி எண்ணம் வந்துட்டே இருக்கும்.
கண்டிப்பாங்கய்யா. கண்டிப்பா.
ஏன்னா நீ ஃப்ரீயா இருக்கிறதுனால, நிதானமா இருக்கிறதுனால, நீ நிதானத்தை இழந்துட்டு வச்சுக்க ஜீவகாருண்யம் பண்ண மாட்டேன்.
ஆமா ஆமா. பண்ண மாட்டோம்.
இந்த செயலியோட ஒரு முழுவான ஒரு தன்மை உன்னால ஏற்படுத்தி முடியுமா?
கரெக்டுங்கய்யா.
அதுவும் முடியாது. குழப்பத்தை உண்டாக்கும். இப்போ சரியாயிடுமா, ஆவாதான், நம்ம ஜெயிச்சிருமா, போயிடுமா, போக மாட்டோமா, நம்ம இன்டர்வியூ பாஸ் ஆயிடுமா, இந்த அதெல்லாம் நீ ஓர வச்சுக்கலாம்.
உண்மைங்கய்யா. 100க்கு 100 உண்மைங்கய்யா. ஆமாங்கய்யா.
இங்க ஒரு விஷயம் இருக்குதா, எதா இருந்தாலும் இயற்கை நடத்துறது தான் இங்க செயல், தானாவே நடக்கும்.
ஆமா.
ஆனா அதுக்கு நீ போடுற எஃபர்ட்ல தான் எனக்கு கெடுத்து விடுறது.
ம்.
நம்ம எல்லாரும் பண்ற வேலையா தான்.
சரிங்கய்யா.
நீ நிதானிச்சுட்டேன்னா அது நடக்கிறதா நடக்கும்.
சரிங்கய்யா.
அது இப்ப நடக்கலனாலும் உனக்கு பரவாயில்ல எத்தனை என்ன ஆயிடும், நீ பீஸ்ஃபுல்லா இருக்க முடியும், கம்ஃபர்டபுள்.
ஆ ஆமா ஆமாங்கய்யா.
உங்களுக்கு தேவை கம்ஃபர்டபுளா இருக்கணும், பீஸ்ஃபுல்லா இருக்கணும், ஃப்ரீயா இருக்கணும்.
ஆமா ஆமா ஆமா.
நீ அதை நடக்குமா நடக்குமான்னு எண்ணத்துல நீ போகும்போது நானும் அதை நடக்க வைக்கிற சூழ்நிலை நீயே தடை பண்ணுவ. ஏன்னா நடக்குமான்னு கேட்கும் போது அது நடக்காதுன்னு அர்த்தம். நீங்க கேட்கிற கேள்விக்கான அர்த்தம் அதான். அது பாஸ் ஆயிடும், நம்ம இன்டர்வியூ போயிடுமா, இன்டர்வியூ நீ சொல்ற பாருங்க, இன்டர்வியூ ஜெயிச்சிருமா, இன்டர்வியூ பாஸ் ஆகி நம்ம வெளில வேலை கஷ்டம் பண்ணிக்கிறோம்.
சரிங்கய்யா. சரிங்கய்யா. ம் ம்.
இப்ப நினைக்கும் போதுன்னா இது நடக்காதுன்ற எண்ணத்தை வச்சா நினைக்கிறேன் நீ.
ஆ. ம்
நான் சொல்றது புரியுங்களா? இது நடக்கும்னு நீ வச்சுட்டேன்னா நீ அதை பத்தி ஃபீல் பண்ண தேவையில்ல.
ஆமா ஆமா ஆமா.
நீ நடக்கும்னு வச்சா வந்து இயற்கை என்ன பண்ணுன்னா, இவன் நடக்கணும் நினைக்கிறான், அப்ப எதோ பண்ணுண்டா அப்படின்னு அதுவும் ஒரு முடிவு பண்ணிடும்.
கண்டிப்பா
நீ நடக்காதுன்னு எண்ணத்தை வச்சு அதை நடக்கணும் நடக்கணும்.
கண்டிப்பா. அருமை.
இப்ப நடக்கணும்னு நினைக்கிறதுக்கான அர்த்தம் நடக்க கூடாதுன்னு அர்த்தம்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
உள்ளுக்குள்ள நடக்காதுன்னு ஒரு எண்ணம் ஓடுது, வெளியே நடக்கணும்னு எண்ணம் போகுது. அது உள்ளுக்குள்ள இருக்கிறது தான் இயற்கை கமெண்ட் ஓகே பண்ணும். வாயில வர வார்த்தைக்கு அது ஓகே பண்ணாது.
ரொம்ப ரொம்ப அருமைங்க. கண்டிப்பாங்கய்யா கண்டிப்பாங்கய்யா.
இது அதுதான் பிரச்சனை. அதுவே இங்க யாருக்கும் தெரியல. அதனாலதான் இவங்க வந்து பாசிட்டிவா திங்கிங் என்ன நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி சொல்லி இது வேணும் இது வேணும் வேணும்னு சொல்லாது, என்கிட்ட இருக்குன்னு சொல்லு.
சரிங்க சரிங்கய்யா சரிங்கய்யா
என்கிட்ட இருக்குது, நான் என்னால முடியும், என்னால செய்ய முடியும் சொல்லி. இப்பதான் பாசிட்டிவ் திங்கிங். எனக்கு ஒண்ணு வேணும் ஒண்ணு கிடைக்கணும்னு நினைக்கிறது பாசிட்டிவ் திங்கிங் கிடையாது, அது ஆப்போசிட் திங்கிங் அது.
சரிங்கய்யா. ரொம்ப ரொம்ப அற்புதங்கய்யா.
ஏன்னா இது வந்து புக்ல போட்டிருக்குது.
சரிங்கய்யா.
நான் அதை பிராக்டிகலா எல்லாரும் சொல்லின்னு இருக்கிறேன்.
ம் ம் ம்.
ஆனா அந்த புக்ல அதே போட்டுருக்குது, காட் is ரைட்டிங்ன்ற புக்ல.
சரிங்கய்யா. ஆ
இப்ப ராமகிருஷ்ணன் பேசுற அந்த வீடியோ கேட்டீங்களா?
ஆமா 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 ஆமா.
அந்த காட் is writing ஒரு புக் இருக்குது. அந்த புக்குக்கு மேல சொல்லுங்க ராமகிருஷ்ணன் ஐயா, அந்த புக்குக்கு மேல சொல்றீங்க நீங்க. அந்த புக்குல போட்டுக்குது இறைவன் எழுதான் சொல்லிட்டு அந்த புக்கு 1.5 கோடி புக்கு வித்துக்குது அது வரைக்கும்.
ஓ அப்பா அது சரி.
அது பெரிய ஞானி ஆயிட்டாரு அவரு.
ஆ ஆ
ஆனா அதுல இருக்கிறதுக்கு நீங்க என்னென்ன பேசுகிறீங்களோ அப்படியே 100க்கு நூறு அதை ஒத்து போது. அதுல இருக்கிற புக்குல இருக்கிற வார்த்தை நீங்க சொல்ற வார்த்தை அவங்க கேட்டா பெரிய ஆச்சரியம். இறைவன் சொல்லி அந்த புக்கு எழுதுனா அந்த புக்கை அவ்வளவு வித்து பெரிய இதாயிடுச்சு. ஆனா அதுக்கு மேல வார்த்தை நீங்க என்கிட்ட சொல்றீங்க, அதுலதான் பெரிய ஆச்சரியம். அப்படியே தெரிஞ்சு போச்சு நீங்க யாருன்ற அனுபவத்தை நான் புரிஞ்சுக்கணும்.
ரொம்ப சந்தோஷங்கய்யா.
இது சாதாரணமான வார்த்தை கிடையாது.
கண்டிப்பாங்கய்யா கண்டிப்பா.
ஏன்னா நம்ம ஓதாமல் உணர முடியும்ன்றது கருணையில முடியும்ன்றது கருணையில சாத்தியப்பட்டிருக்குது. அந்த அனுபவத்தை நான் பெற்றிருக்கிறேன்.
அந்த நீங்க சொல்றீங்க இல்லையா, சில இதுங்க நான் உணர்றேன். நம்ம எல்லாருக்குமே அந்த ஏதோ ஒரு அந்த ஆற்றல் தாங்க டெய்லி எங்க அந்த ஒரு புத்துணர்ச்சி கொடுக்குதுங்க. அதாங்க அதுதாங்க நான் இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் சொன்னது அதான்.
அதான் ஆற்றல் உண்மைதான். நான் சொல்றேன், என் நினைவு இருந்தால் அந்த விஷயத்த பண்ணிக்கிட்டே இருக்கும்.
அது எனக்கு டெய்லி. ஆமாங்கய்யா.
நினைவுன்றது தான் ஆற்றல், நினைவுன்றது நம்பிக்கை.
சரிங்கய்யா சரிங்கய்யா.
சொன்னது புரியுதுங்களா? இப்ப அந்த நினைவோடு இருக்கிறதா நம்பிக்கை மேல இருந்தா நினைவு இருக்குது. நம்பிக்கை எல்லாம் நினைவு போயிடும்.
கண்டிப்பா கண்டிப்பாங்கய்யா.
நம்பிக்கை இருக்கும்போது நினைவு கூடும். அப்படி கூடும் போது நான் ஆட்டோமேட்டிக்கா உங்க கூட ஒரு துணை இருக்கிற தைரியம் மட்டும் இருக்கும். அந்த தைரியம் இருக்கும்போது என்ன ஆயிடும், நீங்க ஐசியா
அப்பா ஐயா இப்ப எதா இருந்தாலும் அப்படியே சமாளிச்சலாம்னு ஒரு பெரிய ஒரு ஆற்றல் டெய்லியுமே ஒரு உற்சாகமாவே இருக்குதுங்க. நீங்க சொல்ற மாதிரி அந்த ஒரு நன்றிங்க.
ஏன் நீங்க இறைவன், நீங்க எல்லாரும் நீங்க அதை புரிஞ்சுக்க மாட்டீங்க. நீங்க எல்லாரும் ஒரு ஞானி, நீங்க இறைவனா இருக்கிறீங்க.
சரிங்கய்யா
அந்த தகுதியை புரிஞ்சுங்கன்றதுக்கு தான் நான் இப்ப நான் சொல்ற வார்த்தை. நீங்க இந்த வாழ்க்கையில வந்து செல்வத்தை சேர்த்து பண்ணணுன்றது ஒரு பாட்டு தான், அது தேவைக்கு அவ்வளவுதான்.
சரிங்கய்யா சரிங்க. சரி ஆமாங்க.
ஆனா மூலத்துக்கு இதுதான்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா தேவைக்குதான் கண்டிப்பா. ஆமா ஆமா ஆமா.
இதை நோக்கிய பயணத்துக்குள்ள நீங்க போகும்போது மட்டும்தான் பெரிய அறிவு பெற முடியும்.
கண்டிப்பா
இப்ப நீங்க நாளைக்கு பெரிய ஆன்மீக போதனையே பெரிய நிறைய பேர் கொடுக்க வேண்டிய சூழல் உருவாக போகுது.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
அதை உருவாயிச்சுன்னா அன்னைக்கு நீங்க அதெல்லாம் பண்ணணும்.
ரொம்ப சந்தோஷங்க சந்தோஷங்கய்யா.
ஏன்னா இப்ப உங்ககிட்ட நான் பேசுற வார்த்தைகள் எல்லாம் ஞானமான வார்த்தை. அந்த ஞானத்தை நீங்க போட்டு என் மேல அதே ஞானம் உங்களுக்கு வரும்.
கண்டிப்பாங்கய்யா கண்டிப்பாங்கய்யா. ஆமாங்கய்யா.
நீங்க ஒருத்தர் எக்ஸ்பிளைன் பண்ணவோ சொல்லவோ முடியும்.
நன்றிங்கய்யா நன்றிங்கய்யா நன்றிங்க.
இதுதான் 100% உண்மை. இது நீங்க அதை அப்படியே நீங்க புரிஞ்சுக்கணும்.
ஆசீர்வாதங்க.
இது நீங்க ஏன்னா இது நான் சொல்றது எல்லாமே, ஏன்னா இப்ப நீங்க அவ்வளவு அன்பா என்ன கேட்கும் போது எனக்குள்ள ஒரு வார்த்தை வருது.
கண்டிப்பா கண்டிப்பா புரிஞ்சுக்கிறேங்கய்யா.
இதுவும் நான் சொல்ல, நீ எனக்கு கொடுக்குற அவுட்புட்ல உள்ள இருந்து வெளியே வருது.
ஆமா உள்ளார்ந்து. ஆமாங்கய்யா. கண்டிப்பா சந்தோஷங்கய்யா.
நீ போட்டு நீ எடுத்துக்கிற, நான் கூட கொடுக்கல.
கண்டிப்பா சந்தோஷங்கய்யா.
இத நீங்க என்னத்தை போடுறீங்களோ அது ஆப்போசிட்ல உங்களுக்கு அப்படியே வெளியே வந்து உங்களுக்கு தேவையான ஒரு மாற்றத்தை கொடுக்குது.
தெளிவு தெளிவு. கண்டிப்பா கண்டிப்பா. இப்ப நான் உங்ககிட்ட கேட்டதுக்கு அந்த பதில் வந்துகிட்டு இருக்கு. நான் எழுப்புனதுக்கு கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமா, அதான் வேற ஒண்ணும் கிடையாது.
சரிங்கய்யா சரிங்கய்யா.
நீ கிணத்துல வாளியை போட்டு தண்ணி இறக்குன்னு ஆசைப்பட்டாதான் தண்ணி நீ வலிச்சாதான் வரும் மேல. நீ எதுவுமே போடாம நான் தண்ணி வரணும் தண்ணி வரணும் வராது.
உண்மைங்கய்யா உண்மை.
இங்க அதான் நடக்குது இப்போ.
கண்டிப்பா கண்டிப்பா ஆமா, நான் இப்ப வந்து ஐயாட்ட பேசணும், ஐயாட்ட கேட்கணும்னு அந்த அந்த ஒரு இது எனக்கு என்ன வரும்போது அங்க பதில் வரும்.
மேல அன்பு கூடி. ஆமா ஆமா, இல்லைன்னா வராது.
கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்க பேசுறதுனா நீங்க கேட்கறதுனால அந்த கேள்விக்கான பதிலு.
வராது வராது.
நீங்க எதனா செய்யணும்னு இறங்கினா அந்த செயல்ல ஒரு வெற்றி.
ஆமாங்கய்யா.
நீ எதுவுமே பண்ணாம இருந்தா அது வருமானா அது வர்றது கஷ்டம். அங்க அதுதான் விஷயம். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப அதுவே ஜீவகாருண்யம் பண்ணும்போது பெரிய ஆற்றல் வரும்.
சரிங்க.
ஏன்னா இருக்கிறதுல பெரிய செயல் அந்த செயல் தான் இந்த பூமியிலே இந்த உலகத்திலேயே நம்ம செய்யக்கூடிய, நம்ம மனிதனா பிறந்த எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரே செயல் ஒரு உயிர் மேல அன்பா கருணையா இருக்கணும்.
உண்மை உண்மைங்க. ஆமாங்கய்யா ஆமாங்கய்யா. ஜீவகாருண்யம் அன்பா அன்பா கருணையா இருக்கு.
அந்த உயிர் அந்த அன்பு வந்து நம்ம மேல நம்ம சுற்றத்தார் மேல எவ்வளவு அன்பு இருக்கும் அவ்வளவு அன்பு இருக்கணும். அது அப்படியே கடந்து கடந்து போக போக உன் மேல இருக்கிற அன்பா மாறும்.
ம்.
அதுக்கப்புறம் அனைத்துமே நீயா மாறக்கூடிய தகுதியே வந்துடும் அதுல. இது லேசான விஷயம் கிடையாது.
எப்பா சரிங்க.
இது அவ்வளவு பெரிய ஒரு டாபிக்.
ஆமாங்க.
இது இந்த அவ்வளவு பெரிய விஷயம் நம்ம ஈஸியா எளிமையா நம்ம இயற்கை கொடுத்துருக்குது.
கண்டிப்பா. ம். ஆமாங்க.
அதுல நீங்களும் பெறக்கூடிய அளவுக்கு இயற்கை வாய்ப்பு கொடுத்து அந்த வாய்ப்பை பெருசா
ம்.
பயன்படுத்தி அது சூழல் நீங்க ஏற்படுத்தீங்க. வேலைக்கு போங்க, வேலையை பாருங்க.
சந்தோஷங்கய்யா.
ஆனா எல்லா பொருளும் மேலேயும் எல்லாத்துக்கும் உயிர் இருக்குது உணர்வு எண்ணத்தை வச்சுங்க. எல்லாத்தையும் அன்பா பாருங்க.
சரிங்கய்யா.
ஏன்னா நீங்க எல்லாருமே ஞானியா மாறக்கூடியவங்க.
கண்டிப்பாங்கய்யா.
ஏன்னா நீங்க ஞானியா மாறி நம்ம எல்லாரும் ஒரே ஆற்றல் களமா கூடி எல்லாரும் ஜீவகாருண்யம் அந்த கருணையில ஒண்ணு கூடி நம்ம பெரிய மாற்றத்தை இந்த பூமியில நடத்த வைக்கணும். ஏன்னா இங்க பூமி ரொம்ப கஷ்டமா இருக்குது, எல்லாரும் துன்பத்துல உள்ளாகிறாங்க.
ரொம்ப ஆமாங்கய்யா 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 ஆமாங்கய்யா.
ஆனா இது எல்லாருக்கும் தெரியும். தெரிஞ்சா கூட பரவாயில்ல, இன்றைய நாள் போனா போதுன்னு வாழ்க்கையை ஓட்டுறாங்க, தப்பு சொல்ல முடியாது.
ம் ம். ஆமாங்கய்யா.
ஆனா அவங்களுக்கு நம்ம தெரிய வைக்கணும், நம்ம தகுதியான பர்சனா நம்ம கொஞ்சம் பெருசா மாற்றம் அடைஞ்சு பெரிய அந்த செயல கொஞ்சம் ஊன்றி போய் பெரிய அறிவை பெற்று நம்ம அவங்களுக்கும் அந்த செயலை கொடுத்து, ஏன்னா நம்ம எல்லாரும் கருணையா மாறும்போது நம்ம கிட்ட பொருள்கள் நிறைய கூடிய பொருளை கொடுத்தோன்னு வச்சுக்கலாம், அவன் வேலைக்கு போறது நிறுத்துவான்.
ம். ஆ ஆ ஆ ஆ.
அவன் அந்த சொல்ல அவன் கேட்க ஆரம்பிப்பான். அவனுக்குள்ள பெரிய சந்தோஷம் வரும், அவனுக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் வரும்.
ஆமாங்கய்யா ஆமாங்கய்யா.
இந்த சூழல் நம்ம உருவாக்கணும், வேற வழியே கிடையாது.
சத்தியமாங்கய்யா. கண்டிப்பா சத்தியமாங்கய்யா.
ஏன்னா அது கருணையை கொண்டுதான் பண்ண முடியும். ஏன்னா கருணையை கொண்டு கடவுளையே அடையலாம், இந்த மாற்றத்தை எங்க பண்ண முடியாது.
ஆமாங்கய்யா. ம்.
இந்த உலக உயிர்கள் அடைத்து போற துன்பத்தை நம்மளால நீக்க முடியும் கருணையா இருந்தா.
உண்மைதாங்கய்யா. முடியும்.
ஏன்னா இது ஒண்ணுதான் வழி.
கருணையா இருந்தா.
இந்த வழியில போகும்போது தான் இதுதான் மார்க்கம். இந்த மார்க்கம் இந்த பூமியில இருக்கிற உலக மக்கள் அனைவருக்கும் சேர்ந்து இந்த மார்க்கமே சிறந்த மார்க்கம்னு எல்லாரும் கையில எடுத்து இதையே செயலாகவும் இதையே பயிற்சியாகவும் இதையே முயற்சியாகவும் இதையே வாழ்க்கையாகவும் நம்ம வாழ ஆரம்பிச்சா, கருணையும் ஜீவகாருண்யத்தையும் பிற உயிர் மேலே அன்பா இருக்கிறது நம்ம செய்ய ஆரம்பிச்சா நம்ம எல்லாருமே இங்க ஞானி. நம்ம எல்லாருமே இங்க மரணம் இல்லாத பெருவாழ் வாழ்றது 100% உண்மை.
சந்தோஷம்.
இந்த உலகமே ஒரு கோட்டுக்கு கீழே கரெக்டா ஒரு நேர் கோட்டுல வந்துடும்.
சரிங்கய்யா. நல்ல ஒரு தெளிவாச்சுங்கய்யா.
அந்த மாற்றத்தை உருவாக்கணுன்றதுக்கோசம் தான் வள்ளலார் வந்து ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல், பிற உயிர் மேல அன்பா இருங்க, அறிவு நிலை தெரிந்தவருக்கு உயிரிறக்கமே கடவுள் வழிபாடு.
திறவுகோல். ம் ம். கடவுள் வழிபாடு.
ஏன்னா இங்க இவர் எதுவுமே கிடையாது அந்த இடத்த பொறுத்த வரைக்கும்.
ம் ம் ம்.
ஒரே விஷயம், இங்க நன்மை தீமை ஒண்ணும் கிடையாது. ஆனா நீ ஒரே ஒரு விஷயம், பிற உயிர் மேல அன்பா இரு, அந்த ஒரு செயல மட்டும்.
கிடையாது கிடையாது. ஆ. சரிங்கய்யா
இது நன்மை தீமை இது வந்து நல்லதுன்னு கிடையாது. இது கூட இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கணும்.
சரிங்கய்யா சரிங்கய்யா.
ஜீவகாருண்யம் பண்றது நல்லது அப்படின்னும் போது அப்ப தீமை ஒண்ணு நிக்கிற மாதிரி ஆயிடும். இதோட தன்மை என்னன்னா, இது விளையாட்டு, விளையாட்டை ஜெயிக்கிறதுக்கான ஒரு சோர்ஸ்.
கண்டிப்பா கண்டிப்பா. ம் ம் ம்.
நீங்க இதுவரை யோகம் தவம் தியானத்துல எல்லாம் போனீங்க இல்லையா, அதுல ஒரு ஒரு கட்டத்தை மாத்தி விடுமே தவிர ஜெயிக்க முடியாது.
ஆமா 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 ஆமா.
ஆனா கருணையை கொண்டு நீங்க இதுல பயணப்பட்டு போனீங்கன்னா இந்த விளையாட்டையும் ஜெயிக்கலாம், இந்த விளையாட்டையும் நிறுத்தலாம். ஏன்னா இந்த விளையாட்டுக்கூட தலைவனா மாறக்கூடிய தகுதி ஆரம்பிச்ச மூலத்துக்கு தான் உண்டு.
சூப்பருங்க.
அந்த மூலம்ன்றது கருணைன்றது ஒரு இறைவனால தான் நமக்கு தோற்றுவிக்கப்பட்டது.
ம்.
நம்ம எல்லாரும் தன்னைத்தானே விளையாட்டு கோசம் உருவாகணும்.
கண்டிப்பா கண்டிப்பாங்கய்யா.
ஆனா அதுக்குள்ள கருணையும் கலந்தே வருது. நம்ம எல்லாரும் இயற்கையா நம்ம கிட்ட ஒரு விஷயத்தை எல்லாருக்கும் அன்புன்ற ஒரு விஷயத்தை இயற்கையை படைச்சு தான் அமைச்சிருக்குது.
அந்த அன்பை பிறர்கிட்ட நம்ம காட்டுறதுக்கு நம்ம மறுத்ததுனால, நம்ம கிட்ட பிறர் காட்டுறதுக்கு மறுத்ததுனால வந்த விளைவு தான் இவ்வளவு பெரிய பிரச்சனைக்கு உண்டாகிறோம் நம்ம.
சரிங்கய்யா. சரிங்கய்யா.
இப்போ அந்த நிகழ்வு இப்ப திருப்பி ரிவெஞ்ச் ஆகுது. எல்லாரும் அன்பை போதிக்கணும், எல்லாரும் கருணையா இருக்கணும், எல்லாரும் எல்லா உயிர் மேலயும் அன்பை வெளிப்படுத்துங்க.
ம் ம்
அதனாலதான் அந்த ஞானி உடலையே அணுக்கூட்டா பிரிச்சு மாற்றடைஞ்சு போய் சொல்லிட்டு போயிருக்காரு.
ஆ
அறிவிலே தெரிந்தோருக்கு உயிரிழக்கமே கடவுள் வழிபாடு, பிற உயிர் மேல அன்பா இருங்க, மோட்சத்தின் திறவு போல் ஜீவகாருண்யமே.
இருக்குமே கடவுள் வழிபாடு. அன்பாருங்கள்.
ஏன்னா இதனால அவர் மரணம் இல்லாத பெருவாள் எதை மீன் பண்றோம்னா, இந்த வாழ்க்கையோட விளையாட்டை ஜெயிக்கிறது, இந்த வாழ்க்கையோட நிகழ்வையே முடிக்கிறது, அதுதான் மரணம் இல்லாத பெருவாழ்வு.
ஜீவகாருண்யம். கண்டிப்பாங்க. ம் பெருவாழ்வு.
மரணம் இல்லாத பெருவாழ்வுன்றது நம்ம நீங்க மட்டும் போறது இல்லை, மொத்தமே நிகழ்வு நிறுத்துறது இல்ல கேம் ஜெயிக்கிறது, ரெண்டு தான் மரணம் இல்லாத பெருவாழ்வு.
ம் ஜெயிக்கிறது.
அதுதான் அவர் மரணம் இல்லாத பெருவாழ்னு நம்ம தகுதிக்கு ஏற்ற ஒரு வார்த்தையை அவர் சொல்லிட்டு போயிருக்காரு.
சரிங்க. ஆமாங்கய்யா.
சொந்த மரணம் இல்லாத பெருவாழ்வு இதுதான்.
ஆமாங்க. ஆமாங்க.
இந்த கேமை விளையாட்டை ஜெயிக்கணும்னா ஒரே வழி நம்ம அன்பு கருணையா இருந்தா மட்டும்தான் சாத்தியப்பட முடியும்.
அன்பு கருணை தான்.
மற்றபடி இங்க நன்மை இருக்குது, தீமை இருக்குது, ஏற்றம் இருக்குது, தாழ்வு இருக்குது, ஒண்ணு கிடையாது. அந்த ஒண்ணு கிடையாதுன்னு நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கோசம் தான் நீங்க ஜீவகாரத்தை செய்யணும்.
சரிங்கய்யா.
ஜீவகாரத்தை செய்யும் போது இந்த இடத்துல ஏற்ற தாழ்வுல நீங்க 100% புரிஞ்சுக்கலாம். ஒருத்தன் நல்லவன் ஒருத்தன் கெட்டவன் ஒருத்தன் உங்களால புரிஞ்சுக்க முடியும். இந்த செயலை எல்லாத்தையும் நீ கன்ஃபார்ம் பண்ணி உள்ள வரும்போது நடுவு நிலையில போய் நின்றுவ.
சரிங்கய்யா.
நடுவு நிலையில நிற்கும் போது தான் சிரசு உச்சிக்குள்ள உன்னோட உணர்வு நுட்பமாய் போயிடும்.
ம்
அங்க போயிடுச்சுன்னா பரத்தை பெற்றுடலாம் நிகத்திலேயே.
சரிங்கய்யா.
பரத்தை பெற்றுட்டா நீங்க இங்கேயே புரிஞ்சிடும், எல்லாமே நானா இருக்கிறன்ற ஒரு அறிவு உங்களுக்கு வந்துடும். இந்த போதனை நீங்க எல்லாருக்கும் கொடுக்க ஆரம்பிக்கும் போது செயலை பெருசாகும் போது எல்லாரும் நிலத்துல இருக்கும்போது என்ன ஆகும்? யாரும் தனக்குன்னு ஒரு பொருள் எடுத்து வச்சுக்க மாட்டான், எந்த சேர்த்து வச்சுக்க மாட்டான், எதையும் பண்ண மாட்டான்.
அப்பா.
எல்லா பொருளும் பொதுல எடுத்து போடுவான்.
ம்
எனக்கு இது போதும் போட அப்படின்னுவான். ஏன்னா எல்லாமே அவனுக்கு தெரிஞ்சிடும். அவன் எப்படி எடுத்து வைக்க முடியும்? அந்த சூழல் உருவாயிடும் இந்த இடத்துல. அது உருவாகணுன்றனால தான் இந்த இயற்கைன்ற இறைவன் நம்ம தோன்றி சொல்லிட்டு போனது கருணையாயிரு, இரக்கமாயிரு, பிற உயிர் மேல அன்பாயிரு.
கண்டிப்பாங்கய்யா.
ஆனா அந்த அன்போட இருக்கும்போது நம்ம பிற உயிரை கொண்டு சாப்பிடுறாங்க, பிற துன்பம் பண்றாங்க, தப்பு கிப்புன்னு நீ சொல்லலாம், எந்த வார்த்தையும் உச்சரிக்க மாட்டேன்.
சரிங்கய்யா.
உன் அன்பு மிகுதி ஆனாலும் உன்கிட்ட அறிவு வந்துடும்.
ஆமா.
இங்க எல்லாமே சரியா நடக்குது.
ம் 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 ம்
அப்போ அவன் பண்றான்னா அவனோட சூழல் அவனுக்கு கொடுத்த அறிவு அவன் வேலை செஞ்சுக்கிறான். எனக்கு கொடுத்த சூழல் எனக்கு ஒரு அறிவு நான் அந்த செயலை செஞ்சுக்கிறேன்.
ஆமா.
அவன் தான் அதை நிறுத்தி பண்ணி அதுக்கு மேல ஒரு வார்த்தையை எஸ்டாப்ளிஷ் பண்ண மாட்டேன் யாருக்கிட்டையும்.
ஆமா. ஆமாங்கய்யா.
அந்த எஸ்டாப்ளிஷ் பண்ணாம இருக்கும்போது அவனோட அறிவு நுட்பமாய் போய்க்கினே இருக்கும்.
கண்டிப்பாங்கய்யா.
இந்த நிலை தானா நடக்கும்.
ஆமாங்கய்யா. ஆமாங்கய்யா.
இது வந்து பேரறிவு. இந்த பேரறிவை நீங்க ஜீவகாருண்யத்துல மட்டும்தான் பெற முடியும்.
ம் சரிங்கய்யா.
ஜீவகாருண்யத்தை செய்ய வைக்கும். ஒருத்தன் தவறு, ஒருத்த ஜீவகாருண்யத்தை ஆப்போசிட்டா ஒருத்தன் உயிரை கொண்டு சாப்பிடறோம், சண்டை போட்டோம், அவனையும் கூட தப்புன்னு ஒண்ணு புரிஞ்சுக்க வைக்கும். இது அவ்வளவு பெரிய ஒரு சூட்சம் இருக்குது இதுக்குள்ள.
கண்டிப்பா.
அந்த அறிவையும் கொடுக்கும்.
ம்
ஏன்னா இங்க எல்லாரும் சூழலுக்கோசம் அவனுக்கான ஒரு மாற்றத்துக்கும் இன்னொரு ஒரு பொருள் மாற்றத்துக்கும் அவன் செயலை செய்யறான். ஆனா அதே செயலை நான் இதுக்கு நான் செஞ்சுட்டு இருந்தேன்.
சரிங்கய்யா.
இன்னைக்கு நான் ஜீவகாருண்யம் பண்ணும்போது எல்லா செயலை விட்டு நான் விலகி வந்து என்னால எல்லாத்தையும் பார்த்து எல்லாமே சரியா நடக்குதுன்னு என்னால சொல்ல முடியுதே. இப்படி சொல்லக்கூடிய ஒரு அறிவு பெற்ற எவனும் அவனே ஞானி.
ம் ம் ம்
அவன் தான் நீங்க சொல்ற கடவுள்னு யார் சொல்ற அவனா தான் அந்த உருவம் கொண்டு இருப்பான். ஏன்னா அந்த அறிவு வந்து ஜீவகாருண்யத்துல ஒண்ணுத்துல மட்டும் தான் கிடையாது.
அப்பா.
அதனால யாருமே எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஐயோ, எல்லாமே சரியா நடந்துக்கிறான் இங்க.
ம் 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 ம்
அவனுக்கு இருக்க சூழலுக்கு அவனுக்கு கொடுத்த வாழ்க்கை அவன் வாழ்ந்துன்னு இருக்கிறான். எனக்கான வாழ்க்கையை நான் வாழ்றேன்.
ஆமாங்கய்யா.
அப்ப அவன் தப்பு நான் மீன் பண்ண மாட்டேன்.
ஆமா.
அந்த ஏன்னா இதுதான் கடவுள் நிலையை அறிந்து அம்மாயமான ஃபைனல் ஸ்டேஜ் வள்ளலார் போட்டிருப்பாரு.
ம்
அந்த கடவுள் நிலை என்னன்னா, இங்க என்ன நடக்குது ஏது நடக்குது, இந்த எல்லா ஏற்றத்தாழ்வையும் ஒரு நேர்கோட்டுக்குள்ள உன்னால பார்த்து எல்லாமே சரின்னு அதை பகிர்ந்து பார்க்க முடிஞ்சிச்சுன்னா நீயே கடவுள் நிலை அறிஞ்சவனா ஆயிடுவ.
சரிங்கய்யா. ம். சூப்பருங்கய்யா, சூப்பருங்கய்யா.
அதுதான் உண்மை. அந்த கடவுள் நிலை அறியும் போது என்ன ஆயிடும், எல்லாமே சரியா நடக்குது.
ம்.
ஆனா இப்ப நீ அம்மையம்மா வரல, வேற வழியே இல்லைல்ல, நான் ஸ்டாப் ஆயிட வேண்டியதான், அமைதியாக வேண்டியதுதான்.
ஆமா ஆமா
ஓகே, அப்போ நம்ம என்ன பண்ண, அடுத்து இந்த சூழல் உருவாக்கக்கூடிய யாருக்கு அதுக்கு பக்கமா அவங்களுக்கு இந்த செயலை கொடுத்துட்டே போகும்போது இங்க எல்லாரும் இந்த கேம் விட்டு வெளியே வந்து மரணம் இல்லாத பெருவாழ்வு.
ஆமா, கொடுத்துட்டே போகணும். கண்டிப்பாங்க. அதற்கு வந்து நீங்க சொன்ன மாதிரி நான் வந்து அமைதியாவும் நிதானமாவும் தான் இருக்கணும் எந்த விஷயத்துல.
ஆமா ஆமா, அதுதான் ரொம்ப மெயின்.
கண்டிப்பாங்கய்யா, கண்டிப்பாங்கய்யா.
அந்த சூழல் உருவாகிறதுக்கு ஜீவகாருண்யம் ஒண்ணுதான் வழியா இருக்கும். எனி டைம் ஜீவகாருண்ய சிந்தனை இருக்கிறது மட்டும்தான் இறை வழிபாட்டு இருக்கிறது அர்த்தம்.
நன்றிங்கய்யா, நன்றிங்கய்யா.
அந்த சூழல் என்னைக்கு நம்ம மெயின்ல இருக்கிற வரைக்கும் நம்ம மரணம் இல்லாத பெருவாழ்வு போவோம். இந்த வாழ்க்கையோட கிடையாது, காலகாலத்துக்கு நீ வாழ போற, காலகாலத்துக்கும் எல்லாமா நீ இருக்க போற.
அப்பா
அதை முதல்ல பிரெயின்ல வச்சுங்க, சரிங்களா?
சரிங்க, சரிங்கய்யா.
அதுக்கான பயணத்துல தான் நம்ம போறப்பதான் ஜீவகாருண்ய பயணம். அந்த ஜீவகாருண்யன்றது அவ்வளவு சிறுசு கிடையாது. அதுதான் உலகத்தின் ஆக சிறந்த சாதனை, யோக சாதனைன்னு சொன்னா அந்த சாதனை தவிர்த்து வேற சாதனை இந்த உலகத்தில் கிடையாது. கருணையா இருக்கிறது ஒன்னே சாதனை.
கண்டிப்பாங்க,
அந்த சாதனை அனைத்துக்குமான முழுமையான ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி 100% கொடுக்கும். இது நீங்க எல்லாரும் அப்படியே 100% நம்பணும்.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க.
1000% நம்புனீங்கன்னா நம்பிக்கையே உன்னை அந்த வழிக்கு கொண்டு போயிடும் கட்டாயம்.
இன்னும் கொண்டு போவோம். கண்டிப்பாங்கய்யா, கண்டிப்பாங்க.
அதனாலதான் பாசிட்டிவ் திங்கிங் ரொம்ப மெயின். அதை 100% நீங்க வச்சுக்கணும்.
சரிங்கய்யா, சரிங்கய்யா.
சரிங்க சரி.
ரொம்ப சந்தோஷங்க.